அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேல்முறையீட்டு மனுக்கள் எழுதுவது எப்படி. நிறைய நம்ம காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். எப்படியெல்லாம் புகார் மனு எழுதணும், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எப்படி புகார் மனு எழுதணும், இல்ல அரசு அலுவலகத்துக்கு கொடுக்கக்கூடிய புகார் மனுக்கள் எப்படி எழுதணும், இல்ல பதிவுத்துறைக்கு கொடுக்க வேண்டிய புகார் மனுக்கள், வருவாய்த்துறைக்கு கொடுக்க வேண்டிய புகார் மனுக்கள், கோட்டாட்சியருக்கு கொடுக்க வேண்டிய புகார் மனுக்கள் எப்படி எழுதணும்னு நிறைய நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஆனா இதை பார்த்துட்டு நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்டது என்னன்னா, சார் புகார் மனுவுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்லிட்டீங்க, எப்படியெல்லாம் எழுதணும் அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும்? ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நமக்கான பதில் மறுக்கப்பட்டாலோ இல்ல அவங்க அந்த பதிலை மறுத்து தகவலே தராமல் இருந்தாலோ இந்த மாதிரி காலகட்டத்துல எப்படி மேல்முறையீட்டு மனு எழுதணும்? இல்ல நம்ம வட்டாட்சியர் அலுவலகத்துக்கோ இல்ல கோட்டாட்சியருக்கோ ஒரு மனு செய்யறோம், அந்த மனு சம்பந்தமாக நமக்கு ஒரு பதில் வருது, இல்ல அந்த மனுவை அவங்க விசாரணை செய்யலைன்னா அதற்கு எப்படி மேல்முறையீட்டு எழுதணும்? மேல்முறையீட்டு மனு என்பது இரண்டு வகைகளாக நம்ம எழுதுறோம். ஒன்னு, RTI தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பொறுத்து மனு எழுதுவது மேல்முறையீட்டு மனு 19 உட்பிரிவு 1 படி. இரண்டாவதாக அரசு துறைக்கு ஒரு புகார் மனு கொடுத்திருப்போம், அந்த புகார் மனுவுக்கு சரியான விசாரணை இல்லாம இருக்கும், அதற்கு நம்ம மேல்முறையீட்டு மனு எழுதுது. அப்ப இரண்டு வகைகளாக மேல்முறையீட்டு மனு எழுதலாம். நல்லா கவனமா பாத்துக்கோங்க. மேல்முறையீட்டு மனு எழுதுறது மிகப்பெரிய ஒரு கஷ்டம். இந்த மேல்முறையீட்டு மனு உங்களுக்கு எழுத தெரிஞ்சிச்சு அப்படின்னா மனு எழுதுறதுல நீங்க தான் ஜாம்பவான், உங்களை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. அப்ப இந்த மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதுற, இரண்டு வகை. ஒன்னு தகவல் அறியும் சட்டத்துக்கு மேல்முறையீட்டு மனு எழுதுறது, அடுத்து ஒண்ணு பாத்தீங்கன்னா புகார் மனுக்களுக்கு மேல்முறையீட்டு மனு எழுதுவது. சரி, இந்த இரண்டு வகைன்னு சொல்லியிருக்கோம். இந்த இரண்டு வகையில ஒவ்வொன்றுக்கும் இரண்டு வகை இருக்கு. அப்ப இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்துல மேல்முறையீட்டு மனு இரண்டு வகைகளை எழுதணும். ஒண்ணு, பதிலே தரல, 30 நாள்ல பொது தகவல் அலுவலர் பதிலே தரலனா அதற்கு எப்படி மேல்முறையீட்டு மனு எழுதணும்? சரி, பதில் கொடுக்கிறாரு, அந்த பதில் எனக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அதற்கு எப்படி மேல்முறையீட்டு மனு எழுதணும்? இரண்டாவதாக ஒரு புகார் மனு கொடுக்கிறோம், அந்த புகார் மனுவை அந்த அரசாணை 73, 99, 114 மற்றும் இப்ப புதிதாக வந்திருக்க அரசாணை 25 படி உரிய காலத்திற்குள் விசாரணை செய்யலனா எப்படி மேல்முறையீட்டு மனு எழுதணும்? சரி, விசாரணை செய்து அவர் அளிக்கக்கூடிய அந்த பதில் இல்ல ஒரு ஆணை நமக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அதற்கு எப்படி மேல்முறையீட்டு மனு எழுதணும்? இப்ப மேல்முறையீட்டு மனு இரண்டு வகைன்னு சொல்லியிருக்க, அந்த இரண்டு வகையிலே ரெண்டு வகை இருக்கு. அப்ப இது ஏற்கனவே நம்ம நிறைய காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். அதன் வரிசையில இந்த மேல்முறையீட்டு மனுக்கான காணொலியை நம்ம பதிவு செய்ய போறோம். இப்ப தகவல் அறிவு உரிமை சட்டத்தை நம்ம எடுத்துக்கிறோம். முதலாவதாக இந்த புகார் மனு வந்து அடுத்த காணொலியாக நம்ம பதிவு செய்வோம். இப்ப தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பொறுத்தளவு ஒரு கலாய்வு செய்வதற்கு நான் ஒரு மனு கொடுக்கிறேன். தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 2 உட்பிரிவு ஜேயின் படி ஒரு மனு கொடுக்கிறேன். இது மாதிரி ஒரு அரசு அலுவலகத்தை உங்கள் அலுவலகத்தில் நான் இருக்கக்கூடிய ஆவணங்களை கலாய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுவை பெற்றுக்கொண்ட அந்த பொது தகவல் அலுவலர் எனக்கு ஒரு பதில் கொடுக்கிறாரு, காலம் தாழ்த்தி கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாரு அப்படின்னா பல நிபந்தனைகளை விதிச்சு பதில் கொடுக்கிறாரு. அப்ப இந்த நிபந்தனைகளை விதிச்சு பதில் கொடுத்த உடனே நான் என்ன பண்றேன், மேல்முறையீடு போறேன். அப்ப இந்த மேல்முறையீட்டுல நீங்க எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா இரண்டு பிரிவுகள் எழுதணும். ஒன்னு மேல்முறையீட்டுக்கான காரணம், இன்னொன்னு மேல்முறையீட்டுக்கான வாதம். எப்பவுமே மேல்முறையீட்டு மனுக்கள்ல கட்டாயம் இந்த இரண்டும் எழுதாம நீங்க தவிர்த்து நீங்க மேல்முறையீடு போனீங்கன்னா அந்த மனு அந்த அளவுக்கு அவங்க விசாரணைக்கு எடுத்துக்கிடுவாங்களா, அல்ல நம்ம மேல ஒரு பயம், அதாவது என்ன அப்படின்னா ஓ இவன் விஷயம் தெரிஞ்சவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு வருமா அப்படின்னா வராது. அப்ப நீங்க மேல்முறையீட்டு மனு எழுதும் போது மேல்முறையீட்டுக்கான காரணம் கட்டாயமாக எழுதணும். எதற்காக நான் மேல்முறையீடு வாரேன், தகவல் அறிவு உரிமை சட்டத்திலும் சரி புகார் மனுவிலும் சரி எதற்காக நான் மேல்முறையீடு வாரேன் அப்படிங்கிறத காரணத்தை சொல்லணும். இரண்டாவதாக மேல்முறையீட்டுக்கான வாதம் சொல்றீங்க பாத்தீங்களா, வாதத்துல நீங்க இப்படியெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க கடைபிடிக்காம நீங்க என்னுடைய மனுவை நிராகரிச்சிருக்கீங்க, இல்ல ஒருதலை பட்சமா நீங்க தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, ஒருதலை பட்சமாக ஆணை வழங்கியிருக்கீங்க, இல்ல குறைபாடு உள்ள நீங்க எனக்கு தகவல் கொடுத்துருக்கீங்க, இல்ல தகவல் தர மறுத்திருக்கீங்க அப்படின்னு நம்ம வாதம் பண்ணணும். அப்ப மேல்முறையீட்டுக்கான காரணம் மேல்முறையீட்டுக்கான வாதம் இல்லாம ஒரு மேல்முறையீட்டு மனு எழுதுவது சால சிறந்ததாக இருக்காது. அது அந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்காது அந்த மனுவுக்கு. சிம்பிளா சொல்ல போனா அதுதான். சரி, இப்ப நம்ம அந்த மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த பாருங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பு என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, மேல்முறையீட்டு மனு தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 2J படி நம்ம அனுப்பிய மனுவிற்கு 19(1) படி நம்ம மேல்முறையீடு போறோம். அப்ப மனுதாரர் இங்க பெறுநர்ல என்ன பண்றோம், மேல்முறையீட்டு அலுவலர் இந்த உயர்திரு திருமதி இந்த மதிப்பிற்குரியது எதுவுமே இல்லை. மேல்முறையீட்டு அலுவலர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், வாசுதேவநல்லூர் ஊராட்சி, தென்காசி மாவட்டம். இதுல பொருள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா அந்த RTI தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி மேல்முறையீட்டு மனு. பார்வையில் என்ன சொல்றோம் அப்படின்னா, மனுதாரராகிய நான் தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 2J படி அனுப்பிய மனுவின் நகல் மற்றும் நாள். அடுத்து இரண்டாவதாக பார்வையில் என்ன சொல்றோம் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் மனுதாரராகிய எனது மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புதல் அட்டையின் நகல் மற்றும் நாள். மூன்றாவதாக பொது தகவல் அலுவலர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பொது பிரிவு அவர்கள் எனக்கு அனுப்பிய பதில் கடிதத்தின் நகல், அந்த கடித எண்ணுடன் கடித எண் கட்டாயமாக இருக்கணும். நான்காவதாக பொது தகவல் அலுவலர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் ஊராட்சிகள் பிரிவுல இருந்து ஒரு கடிதம் வரப்பட்டிருக்கு, அந்த கடிதத்தின் நகலும் அந்த கடித எண்ணும் குறிப்பிட்டிருக்கும். அப்ப நான்கு வகையான தகவல்களை பார்வையில குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கடுத்து என்ன பண்றோம், பொது தகவல் அலுவலர் அவர்களுக்கு அப்படின்னு போட்டுட்டு பார்வை ஒன்னில் கண்ட மனுவை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மனு நம்ம எப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னு நீங்க உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் இந்த காணொலியை பார்த்து நீங்க ஒரு புரிதலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க கட்டாயமாக ஒரு மேல்முறையீட்டு மனுவை நீங்களே சுயமாக எழுதலாம். இதுக்கு இந்த மனு வந்து வழிவகை செய்யும். அப்ப பார்வை 1இல் கண்ட மனுவை பார்வை 2இல் கண்டவாறு ஒப்புதல் அட்டையுடன் வந்து 11/2/2023 தேதி பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் 12/4/2023 தேதி கள ஆய்வு செய்வதற்கு சில நிபந்தனைகளை வகுத்து பார்வை 3 மற்றும் 4 கண்டவாறு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். அப்ப இந்த கடிதத்தில் பல நிபந்தனைகள் இருப்பதால் இந்த பதில் திருப்தியானதாக எனக்கு இல்லை. எனவே நான் தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி நான் மேல்முறையீட்டு மனுவாக இந்த கடிதத்தை தாக்கல் செய்கிறேன். யாருக்கு? மேல்முறையீட்டு அலுவலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன எழுதுற அப்படின்னா மேல்முறையீட்டுக்கான காரணங்கள். நம்ம மேல்முறையீடு போறோம்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல, அப்ப காரணத்தை எழுதுறேன். மேல்முறையீட்டுக்கான முதல் காரணமாக நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பொது தகவல் அலுவலர் 11/2/2023 நம்ம மனு வாங்கிட்டாரு. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்கார் பதில் கடிதத்துல, உங்களுடைய மனு 25/2/2023 தான் கிடைச்சுன்னு சொல்றாரு. அப்ப நம்ம முதலாவது காரணமாக என்ன எழுதுறோம் அப்படின்னா, பார்வை 1இல் கண்டவாறு மனுவை பார்வை 2இல் கண்டவாறு பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் கை கூசாமல் ஒரு பொய்யான ஒரு தேதியை குறிப்பிட்டு 25/2/2023 என்று தனது பதில் கடிதத்தில் குறிப்பிட்டு அன்றுதான் நம் மனுவுக்கு என் கையில் கிடைச்சதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அன்றுதான் அவர் மனுவை பார்த்தேன் என்று எழுதியிருக்கணும் பதில் கடிதத்துல. இன்றுதான் உங்க மனுவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஏற்கனவே அங்க கிடைச்சதுக்கான ஒப்புதல் அட்டை இருக்குல்ல, அதன்படி இவர் தவறாக குறிப்பிட்டிருக்காருன்னு சொல்றோம். இரண்டாவது காரணமாக பார்வை 2இல் கண்ட ஒப்புதல் அட்டையின்படி என்னுடைய மனுவை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் பார்வை 3 மற்றும் 4 கண்டவாறு 30 தினங்கள் கழித்து ஒரு பதில் கடிதம் அனுப்பியிருப்பதை பார்க்கும்போது தகவல் அலுவலருக்கு, அந்த பொது தகவல் அலுவலருக்கு தகவல் அறிவு உரிமை சட்டம் துளி அளவும் தெரியலை என்பதை அவர் அனுப்பிய கடிதத்திலிருந்து தெல்ல தெளிவாக காட்டுகிறது. கலாய்வு மனுவிற்கு 30 தினங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி எந்த விதிகளும் சொல்லப்படல, எந்த சட்டத்திலும் குறிப்பிடப்படல. ஆய்விற்கு மனு கொடுக்கும் அன்றைய தினமே ஆய்வு செய்யலாம் என்பது துளி அளவு இந்த பொது தகவலுக்கு தெரியாது. இதை வந்து நீங்க மேல்முறையீட்டாளர் தாங்கள் இந்த பொது தகவலுக்கு நீங்க அவருக்கு தெளிவுபடுத்துங்க, அவருக்கு நினைவூட்டல் செய்யுங்க. இனி வரக்கூடிய பொது அந்த கலாய்வு மனுவிற்கு 30 தினங்கள் காத்திருக்காமல் உடனடியாக ஆய்விற்கு பதில் கடிதம் அனுப்ப சொல்லி நீங்க மேல்முறையீட்டாளர் நீங்க அவருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது காரணத்தை குறிப்பிட்டிருக்கோம். மூன்றாவது காரணமாக, அரசு அலுவலகமானது பொதுமக்களின் வரிப்பணத்தில் பொதுமக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு அலுவலகம். இதனை இந்த பொதுமக்களாகிய நாங்கள் எங்களுடைய அலுவலகத்தை ஆய்வு செய்வதற்கு 30 நாட்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசு அலுவலகங்களை ஒவ்வொரு சாமானிய மனிதனும் சாமானிய மக்களும் மனு அளித்த அன்றைய தினமே ஆய்வு செய்யலாம் என்பதற்கான வழிவகை சட்டத்தில் செய்யப்பட்டிருக்கு. சட்டத்துல 6(1) மனுவுக்கு தான் கால அவகாசம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த 2J கள ஆய்வு செய்வதற்கு எங்கேயுமே நிர்ணயம் செய்யப்படல. ஒவ்வொரு அலுவலர்களும் பொதுமக்கள் சேவையை செய்யக்கூடிய ஊழியர்கள் என்பதை பொது தகவலருக்கு நீங்க மேல்முறையீட்டாளர் நீங்க வந்து அவருக்கு நினைவூட்டுங்க. எப்பா நீ வந்து பொதுமக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர், நீ தயவு செய்து இந்த பொதுமக்கள் அளிக்கக்கூடிய மனுவுக்கு காலதாமதப்படுத்தாமல் நீங்க பதில் கொடுங்க, நீங்க உங்க நினைவுபடுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நான்காவது காரணமாக, ஏற்கனவே நமக்கு அனுப்பிய பதில் கடிதத்தில் சில நிபந்தனைகள் பொது தகவல் குறிப்பிட்டிருந்தாரு. அதை நம்ம மறுத்து அனுப்பியிருக்கோம். இந்த என்னுடைய மனுவிற்கு நீங்க பதில் அனுப்பியதில் சில நிபந்தனைகள் கொடுத்திருந்தீங்க. பொதுமக்கள் வரிப்பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய இந்த பொது தகவல் அலுவலர் நிபந்தனைகள் எப்படி வகுக்க முடியும்? நீங்க நிபந்தனைகள் வகுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற சட்டப்பிரிவுகள் இருந்து வகுக்கணும், இல்ல சட்ட விதிகளிலிருந்து வகுக்கணும். இப்படி எதுவுமே இல்லாம நீங்களே பொத்தாம் பொதுவாக ஒரு நிபந்தனையை வகுத்து குறிப்பிட்டிருப்பது இது சட்ட விதிக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி இதை பற்றி நீங்க எந்த விதமான சட்டப்பிரிவும் குறிப்பிட்டு எனக்கு பதில் கடிதத்தை தெரிவிக்கல என்பதை நம்ம அவருக்கு நான்காவது காரணமாக சொல்லியிருக்கோம். ஐந்தாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, பொதுமக்கள் வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய அரசு அலுவலகத்தை ஆய்வு செய்வதற்கு பொது தகவல் அலுவலர் நிபந்தனை வகுத்துள்ளதை பார்க்கும்போது அரசு அலுவலகம் பொதுமக்களுக்கானதா இல்ல அரசு அலுவலர்களுக்கானதா என்பது ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆறாவது காரணமாக, இந்த அரசு அலுவலர்கள் புதிதாக ஒரு சட்டத்தை உருவாக்கவும் முடியாது, வகுக்கவும் முடியாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட விதிகளையும் சட்ட பிரிவுகளையும் சட்டத்தை மட்டும்தான் இவர்கள் கடைபிடிக்கணும். ஆனா நமக்கு என்ன பண்ணிருக்காரு, அவரே ஒரு நிபந்தனையை வகுத்திருக்காரு. அதனால நம்ம என்ன கேட்கிறோம், இப்படி நீங்க வகுக்கப்பட்ட நிபந்தனை எந்த சட்டத்துல இருக்கு, இந்த சட்டமானது எப்போது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டுச்சு, நாடாளுமன்றத்தில் இது எப்போது தீர்மானமாக கொண்டு வரப்பட்டுச்சு, இல்ல சட்டமன்றத்தில் இது எப்போது தீர்மானமாக இயற்றப்பட்டது, ஒரு சட்ட வரைவு முறை இல்ல சட்ட திருத்தங்கள் வரணும் அப்படின்னா அதாவது சட்டசபையிலே இல்ல நாடாளுமன்றத்திலோ அது ஒப்புதல் பெறப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைச்சதுக்கு அப்புறம் கையெழுத்து கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அது நடைமுறைக்கு வரும். ஆனா இவரே ஒரு நிபந்தனை வகுத்திருப்பது இது சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டது என்று நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஏழாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு பதில் மனு நீங்க ஆய்வு செய்வதற்கு ஒரு மனுதாரருக்கு பதில் கடிதம் அனுப்புனீங்கன்னா அதுல 3 தினங்கள் குறிப்பிடணும். அந்த 3 தினங்கள்ல அவர் ஏதோ ஒரு தினத்துல வந்து கள ஆய்வு செய்வார். இதை நான் சொல்ல கிடையாது. இது என்ன சொல்லியிருக்க அப்படின்னா, இந்த பொது தகவல் அலுவலர்களுக்கான வழிகாட்டி கையேடுல அந்த கருவூல மற்றும் கணக்குத்துறை இயக்குநராக இருந்த திரு முனியநாதன் IAS அவர்கள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியராக இருந்த டாக்டர் என் சுப்பையன் அவர்கள் வந்து வாழ்த்துறை எழுதி வெளியிட்ட அந்த பொது தகவலுக்கான வழிகாட்டி கையேடுல பக்கம் 16ல தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்க மனுவுக்கு ஒரே தேதியை வந்து குறிப்பிட்டு அனுப்பக்கூடாது. பதில் கடிதத்துல 3 தேதிகள் குறிப்பிடுங்க, அதுல ஏதோ ஒரு தேதியில வந்து அவரு ஆய்வு செய்வார்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை துளியும் நம்ம அவருடைய பதில் கடிதத்துல பின்பற்றல. எட்டாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து ஆய்வு செய்யக்கூடிய 1 மணி நேரத்துக்கு இலவசம், மீதம் இருக்கக்கூடிய 15 நிமிடத்திற்கும் நீங்க 5 ரூபாய் வீதம் கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிறது. உண்மையிலேயே இதை பார்த்தோன்னே என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த பொது தகவல் அலுவலருக்கு உண்மையிலேயே தகவல் அறியும் சட்டம் தெரியுமா? இவருக்கு பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டதா இந்த சீட்டுல வந்து உட்கார வச்சிருக்கீங்களா? இந்த பதவி கொடுத்துருக்கீங்களா? உண்மையிலேயே இவர் துளியளவும் தெரியல. ஏற்கனவே ஒரு கட்டண வசூல் முறை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை 1002 பொதுத்துறை நாள் 20/9/2006 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி கலாய்வின் போது 1 மணி நேரம் இலவசம், மீதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணி நேரத்துக்கு 5 ரூபாய் வீதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட இணையதளத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. தகவல் அறிவு சட்டத்தின் கீழ் எவ்வளவு பணம் செலுத்தணும், எந்த மாதிரி செலுத்தணும்னு சொல்லி ஏற்கனவே அந்த பொது தகவலுக்கான வழிகாட்டி கையேடு இருக்கு பாத்தீங்களா, அந்த கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநராக இருந்த முனியநாதன் அவர்கள் மற்றும் அந்த தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியராக இருந்த என் சுப்பையன் அவர்கள் வாழ்த்துறை எழுதி வெளியிட்ட அந்த வழிகாட்டி கையேடுலையும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இது பக்கம் 16ல. இது கூட தெரியாம ஒரு பொது தகவலுக்கு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றதுன்னு இப்படி ஒரு பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம காரணமாக அடுக்கடுக்கான காரணங்களை சொல்லியிருக்கோம். 10வது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, கலாய்வின் போது வீடியோ பதிவோ புகைப்படமோ எடுக்கக்கூடாதுன்னு மறுத்திருக்காங்க நம்மளுடைய பதில் கடிதத்துல. ஆனால் நான் உங்க தேவைப்படுன்னு புகைப்படமும் வீடியோ பதிவும் நீங்க செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பொது தகவல் அலுவலருக்கான கையேடுல பக்கம் 49 தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி நம்ம அடுக்கடுக்கான ஒரு காரணங்களை சொல்லி ஒரு எழுதியிருக்கிறோம். அதுக்கடுத்து மேல்முறையீட்டுக்கான வாதம் ஆர்குமெண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, ஆர்குமெண்ட் செஞ்சா அது வந்து சுவாரஸ்யம் இருக்கும். அப்ப ஆர்குமெண்ட்ல என்ன சொல்றோம், முதலாவது ஆர்குமெண்டாக வாதமாக என்ன வைக்கிறோம் அப்படின்னா, சட்டம் கற்காமல் தெரிந்தோ தெரியாமலோ சட்டத்தை மதித்து சட்டப்படி பொதுமக்கள் நடக்கிறார்கள். ஆனா பொதுமக்கள் வரிப்பணத்தில் சட்டம் கற்றுக்கொண்டு உங்களுக்கு சட்டம் கற்பிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பொது தகவல்கள் துளியும் நீங்க சட்டத்தை பின்பற்றி நீங்க நடப்பது இல்லை. இப்படி நடக்காத பொது தகவல்களுக்கு மேல்முறையீட்டு அலுவலர் தாங்கள் அந்த தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 20 உட்பிரிவு 1 மற்றும் 20 உட்பிரிவு 2 மற்றும் 19 உட்பிரிவு 8B படி ஆணையத்தில் நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட மனுதாரர் எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் அந்த நேர விரயத்துக்கு நஷ்டஈடு பெற்று தர வேண்டும், இதுக்கு நீங்க பரிந்துரை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் பண்ணியிருக்கோம். இரண்டாவது வாதமாக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அரசு அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் பொது ஆவணங்கள். இந்த ஆவணத்தை யார் வேண்டுமானாலும் வந்து ஆய்வு செய்யலாம். ஆனால் இந்த பொது தகவலரை ஏதோ நான் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஆவணங்களை நான் ஆய்வு செய்வதற்கு கேட்டதாக நினைத்து கொண்டு அவர் சில நிபந்தனைகளை வகுத்திருக்காரு. இந்த நிபந்தனைகள் வந்து அவர் வீட்டை நான் ஆய்வு செய்ய கேட்கல, அரசு அலுவலகமான பொதுமக்களுடைய வரிப்பணத்தை இயங்கக்கூடிய அலுவலகத்தை ஆய்வு செய்வதற்கு கேட்கிறேன். அதனால நீங்க இதை எந்த விதத்துல அந்த நிபந்தனையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். மூன்றாவது நிபந்தனை என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆவணங்கள், கோப்புகள், இது எல்லாமே என்ன பண்ண தகவல்கள் எல்லாமே சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ இல்ல அந்த நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்ல சட்டமன்ற உறுப்பினரோ ஆய்வு உட்படுத்துறார், இல்ல முதலமைச்சர் ஆய்வு பண்ணாலோ இல்ல யாராச்சும் வந்து ஆய்வு பண்றாங்கன்னா நீங்க அனுமதிப்பீங்கல்ல?
அதை மறுப்பீங்களா? மறுக்க மாட்டீங்க. நிபந்தனை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. இந்த சட்டத்தின்படி தகவல் அறிவு சட்டத்தின்படி அனைவரும் சமம், இதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது, யார் வேண்டாலும் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இல்ல நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ முதலமைச்சரை கேட்கும் போது நீங்க மறுப்பீர்கள் எனில், இத்தகைய நிபந்தனைகளை விதிப்பீர்கள் எனில் எனக்கும் விதிக்கலாம் எனக்கும் மறுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன வாதம் பண்றோம்னா, இந்த சட்டமானது எல்லா சட்டங்களோட மேலோங்கிய சட்டம். இப்படிப்பட்ட சட்டத்தை வந்து நீங்க ஏளனமாகவும் கேலி கூத்தாகவும் ஏனோ தானோன்னு நீங்க வந்து பொதுமக்களுக்கு பதிலளிப்பது வந்து இந்த சட்டத்தையே நீங்க வந்து அவமதிப்பதாகும். அதனால் வந்து நீங்க பொது தகவல் தாங்கள் இந்த சட்டப்படி நடக்கணும். அப்படி நடப்பதற்கு இந்த மேல்முறையீட்டு அலுவலர் வந்து நீங்க அவருக்கு அறிவுறுத்தணும். அவர் மீது நீங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பரிந்துரை பண்ணி ஒரு வாதம் பண்ணியிருக்கோம். உண்மையிலே இதைத்தான் நம்ம சொல்றோம். ஒரு புகார் மனு எழுதுறீங்க இல்ல தகவல் சட்ட மனு மேல்முறையீட்டு மனு எழுதுறீங்கன்னா அதுக்கான காரணங்கள் மற்றும் வாதங்கள் இருக்கணும். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க படிச்சு பார்த்துட்டு இதே போல் இனி வருங்காலங்களில் மனு எழுத நீங்க கத்துக்கோங்க. முழுக்க முழுக்க நம்ம அரசு அலுவலகத்துக்கு மனு எப்படி எழுதணும் என்பதற்கான ஒரு காணொலியாகத்தான் நிறைய பதிவு செஞ்சுட்டு வரோம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.